அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ அத்பாஹி வ அஸ்வாஜிஹி அஜ்மஈன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் குதுபி வல் அஷி. ஸதகல்லாஹுல் அஸீம். அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, மேலே ஓதிய ஆயத்திலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், நபியே நாயகமே, காலையிலும் மாலையிலும் மற்றும் எந்த நேரத்திலும் எப்பொழுதும் அல்லும் பகலும் அனவரதமும் என்னையே திக்ரு செய்து கொண்டு என்னிடத்தில் துஆ செய்து கொண்டிருக்கிற சஹாபா பெருமக்களுடன் உங்களுடைய நண்பர்களுடன் நீங்கள் எப்போதும் உங்களை ஐக்கியப்படுத்திக் கொள்ளுங்கள், அந்த நண்பர்களை உங்களோடு வைத்திருங்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிறார். இந்த ஆயத்து எதற்காக ஏன் வந்தது என்றால், மக்கத்து காபிர்கள் சில நபர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, உங்களோடு இருக்கிற அந்த ஏழை தோழர்களை உங்களுடைய நண்பர்களை எல்லாம் நீங்கள் விரட்டி விடுங்கள், ஏன்னா அவங்களோடு நாங்கள் வந்து இருப்பதற்கு எங்களுக்கு தயக்கமாக இருக்கிறது, கேவலமாக இருக்கிறது. ஏன்னா உங்களுடைய நண்பர்களிடமிருந்து நாற்றம் மூக்கை பிடுங்குகிறது, நீங்கள் அவங்களெல்லாம் விரட்டி விட்டுட்டா நாங்கள் வந்து என்ன செய்வோம், உங்களை சந்தித்து ஈமான் கொள்வோம். நாங்கள் ஈமான் கொண்டால் எங்களுடைய குடும்பமே இஸ்லாத்துக்கு வந்துவிடும், என்ன சொல்றீங்க? எனவே முதல்ல இவங்களையெல்லாம் நீங்கள் விரட்டுங்க. அவங்கெல்லாம் யாரு? ஹஜரத் பிலால் ரலியல்லாஹு, சுஹைப் ரலியல்லாஹு, கப்பாப் ரலியல்லாஹு, அம்மார் ரலியல்லாஹு போன்ற பெரிய பெரிய சஹாபிகள், ஆனால் ஏழைகள் இவங்களெல்லாம். இதன்றி அஸ்ஹாபு சுப்பா, திண்ணை தோழர்கள் என்று ஒரு பெரும் கூட்டமே இருந்தது. இந்த ஏழைகளை எல்லாம் விரட்டி விட்டணும், ஏழைகளோடு எங்களுக்கு உட்காருவதற்கு கேவலமா இருக்குது அப்படின்னாங்க. அப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா உடனே இந்த ஆயத்தை இறக்குனான். வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும், நபியே நாயகமே, எப்போதும் என்னை வணங்கி கொண்டிருக்கின்ற உங்களுடைய அந்த ஏழை தோழர்கள் புனிதமானவர்கள், இந்த காவிர் பயல்வர் சொல்றாங்கிறதுக்காண்டி அவங்களையெல்லாம் நீங்க விரட்டிடாதீங்க, அவங்க கூட நீங்க எப்போதும் உட்காருங்க என்று அல்லாஹ் தாலா சொன்னான். ரசூலுல்லாஹ் முதல்ல விரட்டவும் இல்லை, விரட்டவும் மாட்டாங்க. இருந்தாலும் அந்த சஹாபிகளுடைய சிறப்பு இந்த ஆயத்து வந்தால் தானே தெரியும். அதனால அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த காவிர்கள் நாங்களும் எங்களுடைய குடும்பமும் இஸ்லாத்துக்கு வர்றோம் என்று கேட்டதை நீங்க அடிப்படையாக வச்சு, சரி இவங்க கொஞ்ச நேரம் இவங்களை விரட்டுறதுனால அவங்க இஸ்லாத்துக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லி நீங்க என்ன செய்ய வேண்டாம், இந்த தோழர்களை விரட்டி விட வேண்டாம். ஒரு ஏழைகளோடு சேர்ந்து உட்காருவதற்கு அதை ஒரு பெரிய கேவலமாக நினைத்து ஒருத்தன் இஸ்லாத்துக்கு வரான்னு சொன்னால் அந்த ஈமானே கபூல் செய்யப்படாது. இஸ்லாத்துக்கு வர்றவன் அல்லாவுக்காக இஸ்லாத்துக்கு வரணும். சரி, இந்த சாபிகள் பக்கத்தில் எங்களால் இருக்க முடியாது, நாற்றம் மூக்கை பிடுங்குகிறது என்று சொன்னாங்களே, அது உண்மையானா இது ஒரு பொய்யான தகவல். சாபா பெருமக்கள் எப்போதும் சுத்தமாக இருப்பார்கள். அவங்க ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழை தோழர்களாகிய பிலால் ரலியல்லாஹு, சுஹைப் ரலியல்லாஹு, சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு, இவங்கெல்லாம் ஏழைகள் தான். இவங்களுடைய உடம்பிலிருந்து என்னைக்குமே என்ன செய்ததில்லை, நாற்றம் இழுத்ததில்லை. ஏன்னா ஒரு நாளைக்கு சாதாரண முஸ்லீம்களே என்ன செய்யணும், அஞ்சு வேளை பொது செய்யணும். இப்போ சிறுநீர் கழித்தா கழுகணும், மற்ற மதத்துலனா அது கூட கிடையாது. இப்போ சிறுநீர் கழித்தால் கழுகணும், அது கட்டாய கடமையாச்சு. அஞ்சு வேளை ஒது செய்யணும். இதன்றி சஹாபா பெருமக்கள் தஹஜ்ஜத் தொழுவாங்க, லொஹா தொழுவாங்க, அப்போ வேற ஒது செய்வாங்க. அப்போ அஞ்சுக்கு மேற்பட்ட முறையில் ஒது செய்யக்கூடியவர்கள் சஹாபா பெருமக்கள். இதன்றி ஜும்மாவுக்கு குளிக்கிறது சுன்னத்து, பெருநாளில் குளிக்கிறது சுன்னத்து, இப்படி சுன்னத்தான குளியல்களும் உள்ளன. அப்படி இவங்களுடைய உடம்பிலிருந்து நாத்தமே வராது. இதெல்லாம் ரசூல்லா சொல்றாங்க, நீங்க பச்சை வெங்காயம் சாப்பிட்டா உங்களுடைய வாயை கழுகி அந்த வாடை வெளியே வராத அளவிற்கு நீங்கள் ஆன பிறகு பள்ளிக்கு வாங்க. பச்சை வெங்காயம் சாப்பிட்டா ஒரு மாதிரியான நாற்றம் அடிக்கும், அந்த நாற்றத்தோடு பள்ளிக்கு வராதீங்க அப்படின்னு என்ன செய்யறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ம் அப்ப சாதாரண வெங்காயம் சாப்பிட்டுட்டே பள்ளிக்கு வரக்கூடாது அப்படின்னு சொன்னா சஹாபா பெருமக்கள் எப்படி மூக்கை பிடுங்குகின்ற நாற்றத்தோடு பள்ளிக்கு வருவாங்க? இது அந்த சஹாபிகள் மீது சொல்கின்ற மிகப்பெரிய அபாண்டம். சரி, இப்ப சிலர் இடத்துல பார்க்குறோம், உள்பள்ளியில படு தூங்குறாங்க. உள்பள்ளியில படு தூங்குறது மக்ரூ ஆச்சு, ஏத்திகாப்பு இருக்கிறவங்களுக்கு தவிர. ஏத்திகாப்பு இருக்கிறவங்களுக்கு மாத்திரம்தான் உள்பள்ளியில தூங்கலாம், மற்றவங்கெல்லாம் வெளிப்பள்ளியில தூங்கலாம். ஏன் உள்பள்ளியில தூங்குறது மக்ரூன்னு சொன்னா, தூக்கத்துல காற்று பிரியும், அது நமக்கு தெரியாது. அப்ப காற்று பிரியும் போது தொழுகையாளிகள் பள்ளியில தொழுதுட்டு இருந்தா அவங்களுக்கு அசுத்த வாடையை கொடுக்கும். சரி, யாருமே இல்லை, பள்ளி காலியா இருக்குது, அப்ப தூங்குனா என்னன்னு கேட்கலாம். யாருமே இல்லாம உள்பள்ளி காலியா இருந்தாலும் எப்போதும் மலக்குகள் இருக்கத்தானே செய்கிறாங்க. அப்ப மலக்குகளுக்கு அது அருவருப்பை ஏற்படுத்தும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருத்தன் ஒரு பொய் சொன்னா உடனே அவனிலிருந்து ஒரு வாடை அடிக்கும். ஒரு மைல் தூரத்துக்கு அந்த வாடை என்ன செய்ய போகும், ரெண்டு பொய் சொன்னா ரெண்டு மைல் தூரத்துக்கு போகும் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த வாடை இருக்கிறதே அது மனிதனுக்கும் மலக்குகளுக்கும் என்ன செய்கிறது, அருவருப்பை ஏற்படுத்துகிறது. அதனால தான் உள்பள்ளியில படுத்துங்கிறது மக்ரூஹ். இன்னைக்கு தப்லீக்காரங்க பல பள்ளிகளுக்கு போய் அதிகமான பள்ளியில நான் பார்த்துருக்கேன், எல்லாரும் உள்பள்ளியில தான் படுத்து தூங்குவாங்க. சில பள்ளியில வெளிப்பள்ளியில தூங்குறாங்க. உள்பள்ளியில படுத்து தூங்குறது எல்லோருக்குமே அது மக்ரூங்கிறது என்ன செய்யணும், விளங்கிக்கணும். இந்த மாதிரி தவறுகளை எல்லாம் மக்களுக்கு சுட்டி காட்டணும். அது தப்லீக்காரங்க செஞ்சாலும் சரி, யாரு செய்தாலும் சரிதான். ரெண்டாவது, அதுல சுலைமான் ஜசூலி ரதியல்லாஹு அன்ஹு பெரிய மேதை இருந்தாங்க. அவங்க வந்து தலாயிலுல் ஹைராத்தை உருவாக்குனாங்க. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல சொல்லக்கூடிய சலவாத்துகள் தான் அத்தனை. பெரிய சிறப்பான கித்தாபு, முடிஞ்சா அடிக்கடி அதை ஓதுங்க. இவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது பெரிய சலவாத்தை கோர்வை செஞ்சதுனால அவங்களுடைய கபர்ல எப்போதும் நறுமணம் வீசிக்கிட்டே இருக்குமா. ஏதோ ஒரு அத்தியாவசியமான கட்டத்துக்கு எழுபது வருஷத்துக்கு பிறகு அவங்களுடைய கபரை தோன்றினா அந்த கபர்ல இருந்து நறுமணம் கமழ்ந்து கொண்டே இருந்ததா. அது மாதிரி இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹதீஸ் கிதாபை கோர்வை செய்த புகழ்பெற்ற இமாம் ஹஜரத்து முஹம்மது இஸ்மாயில் புகாரி, அவங்களுடைய முழு பேர் நமக்கெல்லாம் தெரியும். புகாரி புகாரின்னு சாதாரணமாக சொல்லுவாங்க. இவங்க வஃபாத்தான பிறகு அவங்களுடைய கபரு மண்ணிலிருந்து மண்ணை போட்டு மூடிடுவாங்கல்ல, இந்த மண்ணிலிருந்து நறுமணம் எப்போது வீசிக்கொண்டே இருக்குமா. மக்கள்லாம் ஜியாரத்து பண்ண வரும்போது பறக்கத்துக்குன்னு ஆளுக்கு ஆளுக்கு மண்ணை அள்ளிக்கிட்டே போயிடுது. கடைசியில் தரமட்டமாயிடும் கபரு. அப்போ அந்த கபரிஸ்தானுடைய நிர்வாகிகள் அடுத்த மண்ணை அடித்து கோவிப்பாங்க. அடுத்து வரக்கூடிய கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல நறுமணம் அடிக்குது நறுமணம் அடிக்குதுன்னு எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் தூக்கிட்டு போயிடுவாங்க. இது கடைசியில நிர்வாகிகளுக்கு பெரிய கஷ்டமா போச்சு. ஏன்னா சாதாரண மண்ணிலிருந்து நறுமணம் வீசுகிறது, அப்போ வீட்டில் கொண்டு வைக்கலாம்னா வீட்லேயும் வீசுது. இது நிர்வாகிகளுக்கு பெரிய தொல்லையா போனதுனால ஒரு நாள் சொன்னாங்கன்னா, இமாம் புகாரி அவர்களே, உங்களுடைய கராமத்தினால எங்களுக்கு பெரிய கஷ்டமா போகுது அப்படின்னு. அதுக்கு பிறகு அந்த நறுமணம் வருவது நின்று விட்டது. இது புகாரி ரஹ்மத்துல்லாஹி வரலாறு. இது எதற்கு சொல்ல வர்றேன், பெரிய பெரிய நாதாக்கள் மேதைகள் ரசூல்லாவுடைய ஆஷிக்கீன்களாக இருந்த அவங்களுடைய கபரிலேயே இப்படி நறுமணம் வீசுதுன்னா, தலாயிலுல் ஹைராத்து என்ற புகழ்பெற்ற அந்த சலவாத்து மாலையை தொகுத்த ஹஜரத் இமாம் சுலைமான் ஜசூலி ரலியல்லாஹு கபரும் இவ்வளவு புகழ்பெற்ற நறுமணமாக இருந்ததுன்னா, சஹாபா பெருமக்களுக்கு எப்படியா உடம்புல இருந்து நாத்தம் வரும்? சஹாபாக்கள் ரசூல்லாவே கதிங்கிற கிடக்கிறவங்கள, அதுலேயும் திண்ணை தோழர்கள் அவங்க எங்களுக்கு உலகம் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு சொல்லி எப்போதும் அந்த மஸ்ஜித் நபியினுடைய திண்ணையில ரசூல்லா எப்போ வீட்டிலேருந்து வருவாங்க, என்ன ஹதீஸ் சொல்லுவாங்க, அதை கேட்டு மனப்பாடம் பண்ணணும், மக்களுக்கு எடுத்து வைக்கணுங்கிற இதுலேயே தங்களுடைய வாழ்நாளை அர்ப்பணித்தவர்கள். அப்போ அவங்களுடைய உடலில் இருந்து எந்த ஒரு அசுத்தமோ எந்த ஒரு நாற்றமோ ஏற்படாது. அப்படிப்பட்டவங்களை போய் இந்த காதிர் பயில சொன்னாங்களா, முகம்மது, இந்த ஏழைகளெல்லாம் உங்களிடமிருந்து நீங்கள் என்ன செய்யணும், விரட்டி விட்டுறணும். விரட்டி விட்டா நாங்கள் மாத்திரமல்ல எங்க குடும்பம் பூரா இஸ்லாத்துக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்படிப்பட்ட இஸ்லாத்தை அல்லாஹ் தாலா கபூல் செய்யறதே இல்லை. அதனால தான் ரசூல்லா பார்த்து சொன்னாங்க, அல்லாஹ் சொன்னா நீங்கள் அந்த ஏழைகளை இவன் சொல்றதுனால நீங்கள் என்ன செய்யறாதீங்க, உங்க தர்பாரை விட்டு போக சொல்லிடாதீங்க, போக சொல்லாதீங்க என்பது மாத்திரமல்ல, வஸ்குல் நப்ஸ்தக்கம் அல்லதீன எதோன ரப்பகம், எப்போதும் என்னையே அவங்க திக்ரு செய்துக்கிட்டு தொழுதுகிட்டு ஓதிக்கிட்டு இருக்கிற அவங்க கூட நபியை நீங்க உட்காருங்க அப்படின்னு சொன்னான். அப்ப சஹாபா பெருமக்களோடு ரசூல்லாவையே அல்லாஹ் தாலா உட்கார்ற உட்காருங்கன்னு சொல்றதா இருந்தா அந்த சஹாபா பெருமக்கள் எவ்வளவு பெரிய மேதைகளாக இருப்பாங்க. இந்த ஆயத்து சூரத்து கஹ்ஃபில் வருது. நம்ம அடிக்கடி வெள்ளிக்கிழமை தோறும் ஓதக்கூடிய ஆயத்து. அப்போ அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லக்கூடிய இந்த ஆயத்தின் மூலம் நாம் சஹாபா பெருமக்களுடைய சிறப்பை புரியணும். அல்லாஹ் ரசூலுக்காக எப்போதும் அடிக்கடி இபாதத்து செய்யக்கூடியவர்கள் இறைவனுக்கு மிக பிரியமானவர்கள் என்ற கருத்தும் இந்த ஆயத்தில் இருக்குது. ஏன்னா அதை சொல்லிதான் அல்லாஹ் சஹாபிகளும் பாராட்டுறான். அப்படிப்பட்ட நல்ல கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மை இணைப்பானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.